சென்னையில் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு பொண்ணை தள்ளி விட்டாங்க இல்லையா, சத்யபிரியான்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணோட அப்பா வந்து அந்த பொண்ணு இறந்த அடுத்த செகண்டே இறந்துட்டார். அதே மாதிரி அந்த பொண்ணோட அம்மா வந்து சில மாதங்கள்லேயே இறந்துட்டாங்க. அவங்க அம்மா வந்து கேன்சர் பேஷண்ட்டு, ஒரு சில ஒரு அஞ்சு மாதத்தில் இறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க ஃபேமிலியில் யாருமே கிடையாது. அந்த அவங்க அம்மா, அப்பா, அந்த பொண்ணு மட்டும்தான், மூணு பேர் தான். மூணு பேருமே இறந்து விட்டார்கள். ஆனால் இவங்க மூணு பேருமே இறந்த பின்பு சரியான தீர்ப்பு, நீதி கிடைச்சிருக்குன்னு சொல்லணும் அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணை கீழே தள்ளி கொன்னவன் அந்த சதீஷ் என்பவனுக்கு மரண தண்டனை விதித்திருக்கு நீதிமன்றம். இது வந்து சரியான தீர்ப்பு என்றே சொல்லணும். ஏன்னா இந்த மரண தண்டனை விதித்ததால் இன்னொருத்தன் நாளைக்கு இன்னொருத்தன் இதே மாதிரி ஒரு பொண்ணை வந்து ரயில்வே ட்ராக்லேயோ இல்லை வேற எங்கேயோ கீழே தள்ளி விடுறதுக்கு பயப்படணும். மரண தண்டனை கொடுக்கக்கூடாதுன்னு சில ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்லாம் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இது மாதிரி கொடூர கொலைகளுக்கெல்லாம் வந்து மரண தண்டனை தான் சரியான தீர்ப்பாக இருக்க முடியும். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து கொலை செய்யறதுக்கு மனுஷன் பயப்படுவான். எவ்வளோக்கு எவ்வளோ பனிஷ்மெண்ட் வந்து ரொம்ப லீனியண்ட்டாக இருக்கோ, ஜெயிலில் ஆயுள் முழுக்க நீ சாப்பிடு, சோறு சாப்பிடுன்னு சொல்லி உட்கார வச்சு ஜெயில் தண்டனைன்னு கொடுக்குறாங்க பாருங்கள், அதுக்கு பேர் தண்டனை கிடையாது. ஓசி சோறு சாப்பிட்றதுக்கெல்லாம் வந்து ஜெயில் தண்டனை கொடுத்துட்டு இருந்தா ஆயுள் முழுக்கவும் ஓசி சோறு சாப்பிட்டுட்டு ஜெயிலையே கிடப்பானுங்க, குற்றங்கள் வந்து குறையாது. அதனால் இந்த மாதிரி சில கேசஸில் வந்து மரண தண்டனை தான் சரியான தீர்ப்பு. இப்போது சத்யபிரியாவுக்கு நீதி வழங்கப்பட்டுள்ளது, நல்ல நீதி வழங்கப்பட்டுள்ளது அந்த பொண்ணோட டெத்துக்கு. ஏன்னா ரயில்வே ட்ராக்கில் சாகிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. சில பேர்லாம் வந்து தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு போய் ரயில்வே ட்ராக்கில் போய் விழுவாங்க. ஆனால் அவங்களால வந்து ஒரு நார்மலாக இருக்கும்போது விழ முடியாது. தண்ணி அடிச்சுட்டு சில பேர் அந்த மாதிரி விழுவாங்க. ஏன்னா அது ரயில்வே ட்ராக்கில் சாகிற சாவு வந்து பயங்கரமான சாவு, பீஸ் பீஸ் ஆகிடும். ஏன்னா ட்ரெயினோட மொமெண்டம் வந்து அவ்வளோ ஹையாக இருக்கும். ஸோ அந்த டெட் பாடி வந்து பீஸ் பீஸாக போயிடும். அந்த மாதிரி ஒரு டெத் அது. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அந்த ட்ரெயின் வந்து ஸ்லோவாக வந்ததுனால இந்த பொண்ணு இன்னும் பீஸ் ஆகலை, செத்து போயிட்டா அந்த பொண்ணு. ஆனால் இவன் ரயில்வே ட்ராக்கில் இந்த பொண்ணை தள்ளி விட்டது வந்து மிக கொடுமையான ஒரு கொலைன்னு சொல்லணும். இப்போது நீதிமன்றம் வந்து அந்த பொண்ணை கொன்னவனுக்கு வந்து மரண தண்டனை கொடுத்தது வந்து சரியான விஷயமே. இதை யாரும் இந்த மனித உரிமை ஆணையம்லாம் வந்து இதை தடுக்கிறேன் பேர் வழின்னு பண் பண்ணி எதிர் மனு போடாமல் இருந்தால் நல்லது. ஓகே, அப்போ தான் நம்மளுக்கு குற்றங்கள் குறையும். இந்தியாவில் வந்து சட்டம் வந்து கடுமையாக்கப்படணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். நியூஸை பார்ப்போம்.
சென்னையில் கல்லூரி மாணவியை ரயிலில் தள்ளிவிட்டு கொலை செய்த வழக்கில் இளைஞருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம்.
வாலிபர் சதீஷுக்கு மரண தண்டனை விதித்து சென்னை மகளிர் சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. மாணவியை ரயிலில் தள்ளிவிட்டவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் கல்லூரி மாணவியை ரயிலில் தள்ளிவிட்டு கொலை செய்த வழக்கில் இளைஞருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பரங்கிமலை ரயில் நிலையத்தில் மாணவியை தள்ளிவிட்டு கொலை செய்த வழக்கில் சதீஷுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சுப்பையா இணைப்பில் இருக்கிறார். சுப்பையா, கூடுதல் விவரம்.
அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பரங்கிமலை ரயில் நிலையத்தில் ரயில் முன்பு தள்ளிவிடப்பட்ட வழக்கில் மாணவி சத்யபிரியாவை தள்ளிவிட்ட வழக்கில் கைதாகி தற்போது சிறையில் உள்ள சதீஷுக்கு தான் இந்த மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பா பாத்தீங்கன்னா அதாவது இந்த சம்பவமானது தமிழ்நாடு முழுவதும் அதிர்வலி ஏற்படுத்திய சம்பவமாகும். அது மட்டுமல்ல, கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி பரங்கிமலை ரயில் நிலையத்தில் சம்பவம் நடைபெற்றது. இருவரும் அந்த ஒரே பகுதி, அதாவது குறிப்பாக அந்த பரங்கிமலை பகுதியில் காவல் குடியிருப்பில் வசித்து வந்த குடும்பமாகும். அதாவது மாணவி சத்யபிரியாவை சத்யபிரியாவும் சதீஷும் ஒருதலையாக இதுவும் காதலித்து வந்துள்ளனர். பின்பு அவர் காதலை நிராகரித்த காரணத்தினால் கல்லூரிக்கு சென்று கொண்டிருந்த மாணவி சத்யபிரியா பரங்கிமலை ரயில் நிலையத்தை காத்துக் கொண்டிருந்தார். அப்போது வாலிபர் சதீஷ் அவரை ரயில் முன்பு தள்ளிவிட்டார். இந்த இதன் காரணமாக அங்கு படுகொலையான மாணவி சத்யபிரியா தொடர்பான வழக்கு அங்குள்ள காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டு வழக்கு பதிவு நடைபெற்று வந்தது. இந்நிலையில் இந்த வழக்கு விசாரணை சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கு அல்லிக்குளத்தில் உள்ள மகளிர் சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் எழுபது சாட்சிகள் இதுவரை விசாரிக்கப்பட்டுள்ளனர். அது மட்டும் இல்லாமல் கொடூரமாக நடைபெற்ற இந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலை ஏற்படுத்தியிருந்தது. அந்த வழக்கு தான் நீதிபதி ஸ்ரீதேவி முன்பு நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் கடந்த முப்பதாம் தேதி கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது நீதிபதி இந்த வழக்கில் சதீஷ் குற்றவாளி என்று அறிவித்திருந்தார். ஆனால் தண்டனை விவரங்களை அறிவிக்காமல் வைத்திருந்தார். இந்த நிலையில் தான் இந்த தண்டனை விவரத்தை அறிவித்திருந்தார். அதாவது கொலை வழக்கில் பதினாட்டு கொலை கொலை வழக்கில் மரண தண்டனை, அதாவது தூக்கு தண்டனை விதிப்பதாகவும், அதே போன்று இன்னொரு வழக்கில் அதாவது பெண்ணுக்கு சித்திரவதை செய்த பிரிவின் தொடரப்பட்ட இன்னொரு பிரிவின் தொடரப்பட்ட வழக்கில் மூன்றாண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அதாவது தூக்கு தண்டனை அதிகபட்ச தூக்கு தண்டனையாக இருப்பதால் இந்த மரண தண்டனை உயர்நீதிமன்றம் உறுதி செய்ய வேண்டும். அதற்காக நீதிபதி இந்த தீர்ப்பை வழங்கி உயர்நீதிமன்றம் உறுதி செய்வதற்காகவும் இந்த தீர்ப்பு குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் இந்த வழக்கு கடந்த ரெண்டு ஆண்டுகளாக பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்ட இந்த வழக்கில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கை பொறுத்தவரை சமீபத்தில் தூக்கு தண்டனை என்பது ரொம்ப முக்கியமான வழக்கில் மட்டும் வழங்கப்படுது, எல்லா வழக்கிலும் வழங்கப்படாது. ரேரான வழக்கு என்று கருதும் பட்சத்தில் நீதிபதிக்கு அதுக்கான அதிகாரம் இருக்கிறது. அதன்படி இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் தமிழகத்தில் யாருக்கும் தூக்கு தண்டனை விதிக்கப்படவில்லை. நீண்ட நாளாக நீண்ட நீண்ட காலமாக யாருக்கும் விதிக்கப்படவில்லை. நீண்ட நாட்களுக்கு பிறகு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதால் இந்த வழக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியுள்ளது ஏற்றுக்கொள்ளலாம். ஆனது.